Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மக்கிட்ட இருக்கிற வேஸ்டான food container, mobile box, marker pen, வேஸ்டான பேனா, இதையெல்லாம் எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு நான் ஒரு அட்டை பாக்ஸ் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு க்ரீம் வாங்கின பாக்ஸு. இதை வந்து நம்ம மேல் இருக்கிற இந்த இதை மட்டும் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து பேக் சைடில் வந்து டபுள் சைட் செலோ டேப்பு ஒட்ட வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒட்ட வச்சுக்கலாம். இப்போ நான் வேஸ்ட்டு டைரி என்கிட்ட இருந்தது, அதிலிருந்து பேப்பர்ஸ் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ நம்ம இது எங்கே யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். நான் இந்த ஆர்கனைசரை கிச்சன் ரேக்கில் தான் வந்து நான் ஒட்ட வச்சுருக்கிறேன். நமக்கு மளிகை கடைக்கெல்லாம் போகும்போது மளிகை சாமான லிஸ்ட்டெல்லாம் எழுதி கொடுக்கறதுக்கு நமக்கு கிச்சனில் இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டோம்னா பாருங்கள், நான் இதில் வந்து பேப்பர் போட்டு வச்சுருக்கிறேன். அதே மாதிரி பேனாவும் போட்டு வச்சுருக்கிறேன். நம்ம லிஸ்ட் எழுதி கொடுக்கறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். செகண்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். செகண்ட் ஐடியாவுக்கு ரெண்டு ஃபுட் கண்டெய்னர் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். லேஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் க்ரீன் டேப்பு, ஒரு வேஸ்ட்டு பேனா எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இந்த ஃபுட் கண்டெய்னரில் இந்த லேஸ் யூஸ் பண்ணி நம்ம ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுக்கலாம் ரெண்டு இதுலையுமே. அதுக்கப்புறம் இந்த பேனாவில் வந்து இந்த க்ரீன் டேப் வந்து சுற்றிக்கலாம். இப்போ நான் சுற்றிட்டு வந்துடுறேன். சுற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி நான் இதை வந்து எல்லாமே ஸ்டிக் பண்ணிட்டு வந்துட்டேன். இதை வந்து நம்ம வந்து கிச்சனில் தான் ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். நான் கேஸ் கிட்டேயே வந்து இந்த ஆர்கனைசரை எடுத்து வச்சுருக்கிறேன். மேலே வந்து தீப்பெட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். கீழே வந்து நம்மக்கிட்ட குக்கர் வெயிட்டுக்கெல்லாம் 2-3 இருந்ததுன்னா அதையெல்லாம் எடுத்து நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். மேலே வந்து எந்த வெயிட்டும் வச்சிடாதீங்க. வச்சிங்கன்னா அது வந்து வெயிட் தாங்காது. நம்ம ஏன்னா பேனாவை தான் நம்ம வந்து இதில் ஃபிட் பண்ணியிருக்கிறோம். ஸோ மேலே வந்து நீங்கள் வந்து டீ தூள் பேக்கெட்டு கூட இதில் எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது ஏற்கனவே நான் பண்ண ஒரு ஆர்கனைசர் தான். இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுங்க.
நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி மொபைல் பாக்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா அதையெல்லாம் நீங்கள் தூக்கி போடாதீங்க, அதை கூட நம்ம ரீயூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டான அட்டை இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. இதில் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு இதில் ஒரு கலர் சீட்டை சுற்றிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸை வந்து நம்ம ஊசி நூல் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து செஞ்சுட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த அட்டையில் வந்து நான் ஒரு கலர் சீட்டு சுற்றிட்டு இங்கே மேலே வந்து ஒரு ஹோல் போட்டு உள்ளன் த்ரெட்டு வந்து நான் இதில் ஆணியில் மாட்டுறதுக்கு மாட்டி வச்சுட்டேன். இப்போ வந்து இது ஒயிட் பாக்ஸ் வந்து பார்க்குறக்கே கொஞ்சம் நீட்டாக இருக்கிறனால இதுக்கு வந்து எந்த பேப்பரும் நான் சுற்றலை. இப்போ வந்து நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம இதைய ஃபினிஷ் பண்ணியாச்சு. நான் இங்கேயும் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்டிச் போட்டுட்டேன். நீங்கள் கீழே வேணால் ஃபெவிபாண்ட் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். நான் அப்படியே தான் விட்டுருக்கிறேன். இப்போ நம்ம இதில் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். நான் கிச்சனில் டைல்ஸோட ஆணியில் தான் இந்த மாதிரி மாட்டி வச்சுருக்கிறேன் இந்த ஆர்கனைசரை. பாருங்கள், இதில் நம்ம வந்து நான் பேக்கெட்டோட தான் காப்பி தூள் டீ தூளெல்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ அதையெல்லாம் எடுத்து நம்ம இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோன்னா நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறது ரொம்ப வசதியாக இருக்கும் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தனா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். கடைகளில் நம்ம மிட்டாயெல்லாம் வாங்கும்போது இந்த மாதிரி வந்து நமக்கு ஒரு சின்னதாக ஒரு பாட்டிலில் போட்டு கொடுப்பாங்க பாருங்கள். இது போலோ பிக்ஸுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மிட்டாயெல்லாம் வாங்கும்போது நம்ம இது வந்து எக்ஸ்பைரி ஆயிடுச்சுன்னா நம்ம இந்த மிட்டாயெல்லாம் யூஸ் பண்ணாமல் இதை வந்து நம்ம இந்த பாக்ஸை வந்து நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம இதைய இதில் இருக்கிற இந்த பேப்பரை நம்ம வந்து கையாலேயே கிழிச்சு எடுத்துடலாம். இதில் இருக்கிற பேப்பர்ஸ் எல்லாம் நான் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி மூடி தான் இதில் இருந்தது. எனக்கு வந்து இது ரெண்டுக்கும் மூடி மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் என்கிட்ட வேறொரு இதில் மூடி இருந்து அது கரெக்டாக ஃபிட் ஆயிடுச்சு. அதனால் நான் அந்த மூடி எடுத்து யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இதில் வந்து நம்ம வெளியூரெல்லாம் போகும்போது இல்லைன்னா வெளியில் போகும்போது சில டைமில் நமக்கு ரப்பர் பேண்டெல்லாம் மிஸ் ஆயிரும். அப்போ இந்த மாதிரி ரப்பர் பேண்டெல்லாம் இதில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோம்னா நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி சேஃப்டி பின் கூட நம்ம இதில் வந்து போட்டு எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி ஸ்டிக்கர் போட்டு கூட சில டைமில் நம்ம நெத்தியிலிருந்து கீழே விழுந்துருச்சுன்னா ஸ்டிக்கர் போட்டு கூட இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நம்ம வெளியூர் போகும்போது தான் இதை வந்து பர்ஸ்குள் எடுத்து வச்சுட்டு போகணுங்கிறது இல்லை. நம்ம லோக்கல்லேயே எங்கேயாச்சும் பர்ச்சேஸ் எல்லாம் போகும்போது நமக்கு வந்து இந்த மாதிரி பொட்டு மிஸ் ஆகிற சான்சஸ் இருக்குது. சேஃப்டி பொண்ணு சில டைமு அவசரத்துக்கு தேவையாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பர்ஸ்குள்ளே வச்சுட்டோன்னா நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு லைக் கொடுத்துருங்க. அடுத்த ஐடியாவுக்கு இந்த மாதிரி ஃபுட் கண்டெய்னர் 2 எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு marker pen, waste marker pen எடுத்து வச்சுருக்கிறேன். சுடிதாரில் ஒரு லேஸ் இருந்தது, அதை வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம ஒட்டிட்டு வந்துடலாம். இப்போ ஒட்டிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், ஃபினிஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நான் மார்க்கர் பெனில் அந்த க்ரீன் கலர் டேப் சுற்றிட்டேன். இது வந்து ஃபெவிக்ளூவோட மூடி, அதைத்தான் நான் இது கூட ஃபிட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ லேஸ் வந்து இதில் வந்து டெக்கருக்காக ஒட்ட வச்சுட்டேன். இப்போ நம்ம இதை வந்து கிச்சனில் தான் யூஸ் பண்ண போகிறோம். வாங்க கிச்சனுக்கு போகலாம். கிச்சனில் நான் மசாலா பேக்கெட்ஸுமே இந்த மாதிரி chilli sauce, green chilli sauce, red chilli sauce இந்த பேக்கெட்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு தான் நான் இதை வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த ஐடியாலாம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thank you for வாட்சிங்.